அண்மை செய்தி, டிட்வா புயலின் நகரும் வேகம் அதிகரித்து மணிக்கு பனிரெண்டு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. டிட்வா புயலின் நகரும் வேகமானது அதிகரித்து மணிக்கு பன்னிரண்டு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னைக்கு தெற்கு தென்கிழக்கே சுமார் நூற்று எண்பது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ள டிட்வா புயல் வேதாரண்யத்தில் இருந்து வடகிழக்கு திசையில் நூற்று நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. புதுச்சேரியிலிருந்து தென்கிழக்கு திசையில் நூற்று பத்து கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. டிட்வா புயலின் நகரும் வேகமானது அதிகரித்து மணிக்கு பன்னிரண்டு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். வணக்கம் மணிவண்ணன், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். வங்கக்கடல்ல நிலை கொண்டிருக்கக்கூடிய டிட்வா புயலின் வேகம் என்பது தற்பொழுது பன்னிரண்டு கிலோமீட்டராக அதிகரித்திருக்கிறது. சென்னையிலிருந்து தெற்கு தென்கிழக்கு திசையில் சுமார் நூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவில் புயல் மையம் கொண்டிருக்கிறது. இதனுடைய கண் பகுதி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு புதுச்சேரி கடற்கரையிலிருந்து எழுபது கிலோமீட்டர் தொலைவில் அமையும் என்று தற்பொழுது இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. வேரா வேதாரண்யத்தை விட்டு விலகி வடகிழக்கு திசையாக ஒரு நூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் தற்பொழுது இந்த புயல் என்பது மையம் கொண்டிருக்கிறது. இதனுடைய தாக்கம் என்பது படிப்படியாக குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கை அருகே கோர தாண்டவமாடிய புயலின் கோர தாண்டவம் என்பது தற்பொழுது முடிவுக்கு வந்து கொண்டிருக்கிறது. பெரிய அளவுல வெப்ப நீராவியை அதனால் கடத்த முடியாத சூழல் என்பது இருக்கிறது. இலங்கையில நிலை கொண்டிருந்த பொழுது ஆஸ்திரேலியா உள்ளிட்ட அந்த நிலநடுக்க கோடுக்கு அப்பால் இருந்து அதனுடைய வெப்ப நீராவியை ஈர்த்ததன் காரணமாக வரலாற்றில் இல்லாத ஒரு அதிக கனமழையை இலங்கைக்கு கொடுத்த நிலையில அது தொடர்ந்து பயணிக்கும் பொழுது பெரிய அளவுல வெப்ப நீராவியை ஈர்க்க முடியாத காரணத்தினால தமிழ்நாட்டின் நாகப்பட்டினம் மாவட்டம் அதே போல் காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளில் அதிக கனமழையும் ஒரு சில பகுதிகளில் கனமழையும் கொடுத்த நிலையில தற்பொழுது பெரிய அளவிலான தாக்கம் இல்லை. ஆனால் கடல் மிகவும் கொந்தளிப்புடன் காணப்படுகிறது. ஏற்கனவே கடல் கொந்தளிப்புடன் காணப்படும் என வானிலை ஆய்வு மையம் சார்பிலும் அதே போல இந்திய கடல்சார் ஆய்வு மையம் சார்பில் எச்சரிக்கை என்பது இந்த வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களின் கடலோர பகுதிகளுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்த நிலையில தான் தற்பொழுது கடல் சீற்றமும் வானம் மேகமூட்டத்துடனும் அதே போல விட்டு விட்டும் மழை பெய்து வரக்கூடிய சூழல் என்பது இருக்கிறது. இது தொடர்ந்து வட தமிழ்நாடு அதை ஒட்டிய புதுச்சேரி ஒட்டியே நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக காற்றின் வேகம் என்பது அறுபது கிலோமீட்டர் முதல் முப்பது கிலோமீட்டர் வரை வீசும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
தொடர்ந்து படிப்படியாக அதனுடைய தீவிரத்தை குறைந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் பயணிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்தான இது குறித்து தொடர்ந்து இந்திய வானிலை ஆய்வு மையம் கண்காணித்து வரக்கூடிய நிலையில சென்னைக்கு தெற்கு தென்கிழக்கு திசையில சுமார் நூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவில் தற்பொழுது புயல் மையம் கொண்டிருக்கிறது. அதனுடைய வேகம் என்பது தற்பொழுது அதிகரித்து இருக்கிறது.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மணிவண்ணன்.